ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிடுங்க. நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதையும் நல்லா சேர்த்து வதக்கிட்டு அடுத்தது தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் வதக்கிடுங்க. அப்புறம் ஆட்டுக்கறி, புதினா, கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருங்க. ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து ஆட்டுக்கறி அப்புறம் அரைச்ச விழுதுகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு குக்கர் வந்து ஒரு 2 விசில் விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, நம்ம அரைச்ச விழுதுகள்லாம் ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் விசில் போட்டுருங்க. விசில் வந்ததும் நீங்கள் வதக்கி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம் அந்த பாத்திரத்தில் இருக்கிறதுல இந்த கறியும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கு காரம் தேவையான அளவு காரம் போட்டுட்டு மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணிவிடுங்க. உப்பு போட்டுருங்க. தயிர் ஊற்றிட்டு ஒரு வாட்டி கிளறிக்கங்க. அப்புறம் நீங்கள் அரிசியை அளந்த அதே டம்ளரில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிருங்க. அப்புறம் தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்புறம் நெய் கொஞ்சம் சேர்த்து தட்டு போட்டு மூடிடுங்க. அப்புறம் சாதம் வெந்ததுக்கப்புறம் இறக்கிட்டு தம் போட்டுடலாம். இப்போது தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு தம் போட்டுட்டு வெயிட் அது மேலே வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்தோன்னா சூடான சுவையான மட்டன் பிரியாணி ரெடி.